ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியில் ஒரு சிஸ்டர் வந்து அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ ஒரு அன்பாக அவ்வளோ தூரம் சொன்னாங்க. அதனால் வந்து இன்றைக்கி போகலான்னு சொல்லி கிளம்பியாச்சு. சொந்தக்காரங்க கூட அந்தளவுக்கு கேர் எடுத்து சொல்ல மாட்டாங்க, அந்தளவுக்கு சொன்னாங்க. அது எங்கே மண்டபம்னா, அந்த நம்ம கோபி போகிற வழியில் வாய்க்கால் இருக்கும், அந்த ஏரியாவில் ஒன்று பண்ணாரியம்மன் மகால்னு பெருசாக இருக்குது, அங்கே தான் கிளம்பியாச்சு. எல்லோருமே வந்து கிளம்பியாச்சு. அந்த விளாக் தான் இன்றைக்கி வரப்போகுது. ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆராதனா குட்டி எப்படி இருக்கிறாங்க? நீட்டாக வைய, ட்ரெஸ் எல்லாம் நீட்டாக இழுத்துடு கீழே. தலை நில்லு சுகாஸ், எந்திரி. பூ வைக்கிறேன், பூ மட்டும் மிஸ்ஸிங். கொண்டா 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 கொண்டா. பூ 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 வந்துருச்சு பூ. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பியாச்சு. இப்போ நாம அங்கே போயிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெஸ் எப்படி இருக்குதுன்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகே, கிளம்புறேன். ஃபோன் அப்படியே நீயே வச்சுக்கோடா, கிளம்புற சரியா? அதுக்கு தான் கூப்பிட்டேன். ஆராதனா, ஆராதனா, வா. ஆராதனா காதே கேட்கல. அங்கே ஒரு விளையாடுறாங்க, போ ஏறு. ஆ? போ, இங்கே வா, இது வெளியே போமா, ஏணியில் ஏறி போ. ஒரு டைம் ஓடு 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 ஓடு. நீ எங்கே விளையாட மாட்டேங்கிற? வேற அந்த அக்கா ஓது, போ போதும். அந்த அக்கா ஏறிட்டு இருக்குது வருதா? நீ விளையாடல விளையாடல. ஆராதனா குட்டி, ஆராதனா குட்டி, இங்கே பாரு. ஆராதனா இங்கே பாரு பாப்பா. விளையாடுறேன்ட்டு வந்துட்டு என்ன ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். விளையாடுறேன்ட்டு வந்துட்டு விளையாட மாட்டேங்குது இந்த பொண்ணு. இங்கே வேறு எவ்வளோ இருக்குது வேறு விளையாடுறது. ஏறு போ, ஏறு பாப்பா, வாயிலேருந்து கையெடு போ. ஆராதனா குட்டி ஏறு.
ம்.
ஏ விதவிதமாக கொடுத்து லைட் இல்லாம கருப்பா தெரியுதா?
ஆராதனா, இங்கே பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தூரி அரை மணி நேரமா ஆடிட்டு இருக்கிறாங்க. என் கையே வலிக்குது. ஆட்டி விடுமா, ஆட்டி விடுமா. கால் நீட்டு, காலை குறுக்காத. அப்புறம் கிளம்ப வேண்டியதா, ஃபங்க்ஷன் முடிஞ்சாச்சு, வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதா. கொஞ்ச நேரம் தூரி ஆடிட்டு கிளம்பிட்டே இருக்க வேண்டியதா. ஆண்டாவது அப்படியே சுத்தி காட்டு அந்த குழந்தைங்க. ட்ரோன் கேமரா
கண் தெரியுமா? இந்தா.
நீ இப்படி இதுக்கப்புறம் நீ பார்த்து எடுத்துக்கிந்தா அப்படியே கண்டினியூ பண்ணு.
எடு அழகா. நல்லா நிக்கணுமா? வா சுகாஷ், போலாம் வா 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 வா. ஃப்ரெண்ட்ஸ், ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு இப்போ வந்து நாங்கள் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக இந்த வயல்கிட்ட இறங்கிட்டோம். பாருங்க, பார்த்தாவே ஒரு பச்சை பசுமையாக இருக்குது. அதனால் ஒரு 4-5 ஃபோட்டோ எடுக்கலாமே. அங்கெல்லாம் ஃபோட்டோவே எடுக்கவே மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்க வரவே இல்லை. அதான் சரி இங்கேயாவது ஃபோட்டோ கூச்சம். அப்புறம் ஃபங்க்ஷனில் எப்படியோ ஒரு ஃபோட்டோ வலுக்கட்டாயப்படுத்தி அந்த அக்கா எடுக்க வச்சுட்டாங்க. நீங்கள் எடுத்துகிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஃபேமிலி எப்படி பாவாடை தூக்கி பிடிச்சி போயிட்டு இருக்குது ஒன்று. இங்கே நல்லா ஈரத்தில் நனைஞ்சிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இருக்குது. இது ஒன்று. மலை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க சுற்றி இந்த இடமா. எல்லாம் நெல் அறுவடை பண்ணனால இப்படி இருக்குது, இல்லைன்னா இன்னும் சூப்பராக இருக்கு இடமே. உட்காரு சுகாஸ், கிளம்பலாம். பெரியம்மா பாருங்க, ஆராதனா குட்டி வந்தானே பெரியம்மாக்கு செயின் போட்டு விட்டாங்க.
வெடிமலை போய் பிடிக்கணும். எடிய பிடிக்கணும். நல்லா இருக்குது.
நீ தானே ஒன்று வேணும், நீ தானே ஒன்று வேணும், நீ தான்டா பண்ண. ஃப்ரெண்ட்ஸ், ஃபங்க்ஷன் எல்லாம் போயிட்டு திருப்தியாக ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு வந்தாச்சு. நம்ம சொந்தக்காரங்க கூட இந்த அளவுக்கு உபசரிப்பாங்களா என்னங்கிறது தெரியல. அந்த அளவுக்கு உபசரித்து பாசமாக பேசி ஒரே ஃபுல்ஃபில்லாக இருந்துச்சு. ஃபங்க்ஷனே சூப்பராக இருந்துச்சு. அது வந்து என்ன சொல்கிறது, சொந்தக்காரங்க ஃபங்க்ஷன் கூட அந்த அளவுக்கு இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு க்ளோஸாக நம்ம ஃபேமிலியில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்தால் எப்படி இருக்குது அந்த மாதிரி இருந்துச்சு. உண்மையாலுமே இந்த அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த அளவுக்கு உபசரித்து அத்தனை கூட்டம் வந்துருந்துச்சு. அந்த கூட்டத்துலேயும் நம்மளை மதித்து கூப்பிட்டு அவ்வளோ உபசரணை பண்ணி சாப்பிட்டீங்களா, ஃபோட்டோ எடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாக ஃபோட்டோ, ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்து போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எங்கள் அம்மாவை கேட்டுகிட்டே இருந்தாங்க. எங்கள் அம்மா தான் இன்றைக்கி வர முடியல. ஓ, நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். இவங்க வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலியில் ஒருத்தவங்க தான். அவ்வளோ அன்பாக இருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.